அரசியலில் கத்துக்குட்டிகளை பார்த்திருக்கிறோம். அண்ணாமலையை போன்ற ஒரு அரை வேக்காடு அரசியல்வாதியை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். இந்திய நாட்டினுடைய சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் திருவாளர் நரசிம்மராவ் அவர்கள் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார்கள். அதே போல இந்திரகுமார் குஜரால், ஐ.கே. குஜரால் அவர்கள் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக வந்தார். திருவாளர் சந்திரசேகர் அவர்கள் அவரும் பிரதமராக தேர்தலுக்கு பிறகுதான் வந்தார். அதே போல திரு தேவகவுடா அவர்களும் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். நடைபெறுகின்ற தேர்தல் என்பது நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் தானே தவிர நேரடியாக பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் அல்ல. எப்பவுமே ஒரு நபரை முன்னிறுத்துவது என்பது அமெரிக்க அரசியலுக்கு வேண்டும்.